First news நம்ம actress amala paul பத்தி நியூஸ் தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ அவங்க பிஸி லைஃப்ல, லவ் லைஃப்லயும் சரி சினிமா லைஃப்லயும் சரி பயங்கர பிஸியா இருக்காங்க. அந்த வகையில எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவா படத்து மூலமா நம்ம director A L Vijay and Amala Paul love பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மன கஷ்டங்கள்னால ஒன் இயர்லேயே டைவர்ஸ்ல போய் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம ஏ விஜயோட அப்பா வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, amala paul வந்து ஆஃப்டர் மேரேஜ் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்ததாகவும், அப்புறம் dhanushோட அம்மா கணக்கு அப்படிங்கிற படத்து மூலமா அவங்க மறுபடியும் நடிக்க போனதுனாலதான் வந்து மெயின் காரணம் டிவோர்ஸ்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, ரிப்ளை கொடுக்குற மாதிரி amala paul ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. டைவோர்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னோட டிசிஷன், அது என்னோட லைஃப், ஸோ நான் தான் டிசைட் பண்ணேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா dhanush என்னோட நல்ல வெல்விஷர், என் லைஃப்க்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மேலும் நான் பேச விரும்பல அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், ஆடை படம் மூலமா ஒரு பயங்கரமான ட்ரெண்ட் ஆனாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க முன்னே இருந்ததுக்கு. ஆடை படத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ்ல மறுபடியும் அவங்க காதல் வசப்பட்டிருந்ததாகவும் அவங்க லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை குறித்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்க லவ் வந்து சொல்லிட்டீங்க, எப்போ வந்து நீங்க கல்யாணத்தை அறிவிக்க போறீங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேள்விக்கு amala paul எப்படி வந்து நான் லவ் வந்து உங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்லுவோம், அதே மாதிரி கல்யாணத்தும் நானே சொல்லுவேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி முடிச்சுட்டாங்க. So all the very best Amala Paul, மேலும் நிறைய படங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஏஎல் விஜயும் ஆஃப்டர் மேரேஜ் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நம்ம dhanush பத்தின நியூஸ் தாங்க. ஸோ dhanush அப்படிங்கும் போது எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு பயங்கரமான ஒரு வெர்சடைல் ஆக்டர், தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணி வந்துட்டே இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஸ்டேஜ்ல நிறைய விஷயங்கள் அவங்க பேசும்போது லைட்டா அவங்க மாமனார் மாதிரி, அதாங்க நம்ம தலைவர் ரஜினிகாந்த் மாதிரி பேசுறாரோன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க. அந்த வகையில இப்ப அவருக்கே ஒரு ஆசை வந்திருக்கு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான நெற்றிக்கண் படத்தை ரீமேக்ல நடிக்கணும்னு வந்து நம்ம dhanushக்கு பயங்கர ஆசையாங்க. ஸோ அதுல வேலைகளும் போயிட்டு இருக்கிறதாவும், dhanush வேடத்தில் நம்ம dhanushும் மேனகா வேடத்தில் கீர்த்தி சுரேஷும் நடிக்க இருப்பதாக ஒரு பயங்கரமான தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில நெற்றிக்கண் படத்தோட கதையாசிரியர் அண்ட் மூத்த டைரக்டர் ஆன நம்ம விசு சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட அனுமதி இல்லாம இந்த படத்தை, அதாவது நெற்றிக்கண் படத்தை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் dhanush மேல கேஸ் போடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பா பெர்மிஷன் வாங்கிட்டு இருப்பாங்களா, இதுல எங்க ப்ராப்ளம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ எவ்வளவு பேர் dhanushஐ வந்து நெற்றிக்கண் ரீமேக்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And ticket from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிரசன்னா மற்றும் அருண் விஜய் சேர்ந்து நடித்த மாஃபியா திரைப்படத்தை இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Karthik Naren, option B Karthik Subbaraj, option C Moodar Kudumba Naveen, option D Lokesh Kanagaraj. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. ஸோ யார் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.